அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினபலன். இன்றைய தேதி 31.1.2026, ஜனவரி மாதம் 31ஆம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் தை 17ஆம் நாள், இன்று சனிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் நாடு, குறள் 740. ஆங்கமைவு எய்திய கண்ணும் பயமின்றே வேந்தமைவு இல்லாத நாடு. தெளிவுரை: மேற்கூறிய சிறப்பனைத்தும் அமைந்திருந்தாலும் பயனில்லை நல்லாட்சி இல்லாத நாடு. இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு வக்ரமாக, அதோடு சந்திரன், சிம்மத்தில் கேது, மகரத்தில் சூரியன், சுக்கிரன், செவ்வாய் மற்றும் புதன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். பொறுப்புடன் செயல்படுதல், புதிய திறமைகளை கற்றுக்கொள்ளுதல் மற்றும் பிறரை மதித்தல் இவற்றில் மிகவும் கவனமாக இருக்கும் நீங்கள் இன்று போகும் இடமெல்லாம் உங்களின் மதிப்பு மரியாதை உயரும். நுண்ணறிவை வளர்த்து கொள்வதில் ஆர்வமும் தெளிவும் இருக்கும் உங்களின் ஆளுமை பண்பு இன்று அதிகரிக்கும். சுற்றத்தாரின் எதிர்ப்புகள் உண்டாகும். பார்த்து பழக வேண்டும். அது சரிதான். வேலை செய்யும் இடத்திற்கு போனால் அங்கேயுமா? வேறு வழி இல்லை, சமாளியுங்கள். அலுவலகத்தில் சில சிக்கலான வேலைகளை செய்வீர்கள். அது உங்களுக்கு சிறிய பதவி கிடைக்க உதவியாக இருக்கும். அது அதிகார பதவி கிடைப்பதற்கான அடித்தளமாகவும் இருக்கும். குடும்ப ஒற்றுமை இன்று நன்றாக இருக்கும். இன்று பேச்சை குறைப்பது நல்லது. தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது மன அமைதி கிடைக்கும். மனம் போன போக்கில் பேசுவது, மனம் போனபடி அலைய விடுவது அவமானத்தில் முடியும். கவனம் இருக்கட்டும். நீண்ட நாட்களாக இருந்த திருமண தடை விலகி வரன் அமையும். திருமண தேதி முடிவாகி நிச்சயமும் நடக்கும். இன்று பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் அடுத்த வருடத்திற்கான கல்லூரியில் சேர யாருடைய ஆலோசனையையும் கருத்தில் கொள்ளாமல் தன் சொந்த முயற்சியில் படித்து சாதனை செய்வார்கள். இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் குடல் இறக்கம், வயிற்றுக் கோளாறுகள், கொழுப்பு, மஞ்சள் காமாலை, தசைப்பிடிப்பு, வீக்கம், அடிவயிறு வலி இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் பிள்ளையார் கோயில், சக்தி கோயில், ஆறு, குளம், நீர்நிலை, வயல், மளிகை கடை, சலவை நிலையம், கடல், உப்பளம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று திருப்பதி, ஸ்ரீவித்யா, திருமகள், சேது, வருண், கிருஷ்ணா, அமுதா, பாரதி பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் புடலங்காய், சுரைக்காய், வெண்டைக்காய், பூசணி, அவரை, கிழங்கு வகைகள் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.